Hi friends, welcome to comedy Kavitha channel. இன்றைக்கி எங்கள் ஊருக்கே ஒரு முக்கியமான நாள். அதாவது எங்கள் சர்ச்சில் இன்றைக்கி தேர் திருவிழா. அதனால் எங்கள் கோயிலே ரொம்ப பிரைட்டாகவும் ஒயிட்டாகவும் சூப்பராக இருந்தது. ரொம்ப சீரியல் லைட்லாம் போட்டு அழகாக இருந்தது. எங்கள் சர்ச்சு பேர் வந்து திரு இருதய ஆண்டவர் ஆலயம். எங்கள் கொடி மரத்தில் கொடியெல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லா திருவிழாக்கும் இந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டாக சீரியல் லைட்லாம் போட்டு நல்லாயிருக்கும். இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்னால் வெளியிலேருந்து பார்க்க கோயிலில் இப்படி தான் இருக்கும். உள்ளே போய் நம்ம கோயிலை அழகாக சுற்றி பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வந்து நாங்கள் இந்த திருவிழாவுக்கு கிளம்பிட்டோம். 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 3 மணி வரைக்கும் எங்கள் ஊருக்குள்ளே தேர் போவோம். தேர் போய் 3 மணிக்கு வந்த பிறகு கடைசியாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. video எண்டில் பார்க்கலாம். அது என்ன சர்ப்ரைஸ் நான் video எண்டில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் சர்ச்சு வந்து ரொம்ப அழகாக பச்சை பசேல்னு எந்த ஒரு குப்பையும் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சிலுவை பாதையிலையும் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எங்கள் கோயில் இதுதான் வந்து என்ட்ரன்ஸு பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே வந்து எவ்வளோ அழகான டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கு. ஒவ்வொரு திருவிழாக்கும் இதே மாதிரி நல்லா கிராண்டாக செலப்ரேட் பண்ணுவாங்க. எங்கள் திருதி ஆண்டவர் ஆலயத்தில் வந்து சேக்ரட் ஹார்ட் சர்ச்சு ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. இன்றைக்கி எனக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு சொன்னேன்ல, அதனால் ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. எல்லாரும் எப்போ தேர் எடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. நானும் என் தங்கச்சியும் தேர் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து சர்ச்சை சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து video எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் எங்கள் சர்ச்சில் வந்து நிறைய சுற்றி மரங்கள்லாம் நட்டு வச்சுருப்போம். இது ரொம்ப பச்சை பசேல்னு நல்லா காற்றெல்லாம் வரும். எங்கள் சர்ச்சு என்றைக்குமே சர்ச் வெறும்னே இருக்காது. ரொம்ப நல்லா கூட்டமாக நிறைய பேர் இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சர்ச்சு. கொடி ஏற்றிட்டாங்க. இப்போ தேர் திருவிழா போயிட்டுருக்கு. நற்கருணை பெருவிழாவும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி தேர் திருவிழாவுக்கு நம்ம எல்லாம் தேர் கூட போகலாம் வாங்க. எல்லாரும் ப்ரேயர் பண்ணிட்டோம், கோயிலை சுற்றி பார்த்துட்டோம், video எடுத்துட்டோம். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கோம். இந்த நாள் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா போச்சு. எவ்வளோ அழகான டெக்கரேஷன்ஸ்லாம் இங்கே இருக்குது. இதுதான் எங்கள் கோயிலோட என்ட்ரன்ஸ், இப்படி தான் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம முன்னாடி போயிட்டு கோயிலில் எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ட்டு வாங்க போய் பார்க்கலாம். லாஸ்ட்டில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குதுன்னு சொன்னேன். அந்த சர்ப்ரைஸ் என்னன்ட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கணுமா? வெயிட் பண்ணுங்கள். நம்ம தேர் சுற்றிட்டு முடிஞ்ச பிறகு அது வரும். இது பாருங்கள், எங்கள் ஊருக்குள்ளே போகிற வழி. அதனால் திரு இருதய ஆண்டவர் கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து மாதா கெபி இருக்கும், அதுக்கும் ரொம்ப அழகாக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி அழகாக சீரியல் லைட்லாம் இருந்தது. அப்புறம் இந்த ஊருக்குள்ளே போகிற வழியிலேயே வந்து எல்லோரையும் வரவேற்கிற welcome பண்ணுற விதமாக கொடியெல்லாம் ஏற்றி ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாரையும் சூப்பராக welcome பண்ணுற மாதிரி. இது எங்கள் சர்ச்சுக்குள்ளே போகிற வழி. இதில் நல்ல ஒரு வெல்கம்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கே திரு இருதய ஆண்டவர் கெபி இருக்குது, அதுக்கும் ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இது ஊருக்குள்ளே போகிற வழி. தேர் இப்படி தான் போக போகுது. இதை பாருங்கள், தேர் திரு இருதய ஆண்டவர், மாதா, அப்புறம் வந்து அந்தோனியார், இவங்க 3 பேர் தான் தேர். இவங்க 3 பேருக்கும் ரொம்ப அழகாக பூக்களால் ரொம்ப டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரளா ட்ரம்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக ஃபாதர் கோயிலேருந்து வரவேற்றாங்க. ஃபாதர் கோயிலேருந்து கேரளா ட்ரம்ஸ் கூடயே வந்து வந்தார். தேர் வரைக்கும் வந்துட்டார். இது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கேரளா ட்ரம்ஸ்லாம் வச்சு ரொம்ப இந்த வாட்டி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்களுக்கே டான்ஸ் ஆடணும்னா தோணுச்சு அந்த கேரளா ட்ரம்ஸை கேட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபாதர் வந்து மாலைலாம் போட்டுட்டு ஃபாதர் ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபாதருக்கு எல்லா தேருக்கும் ப்ரேயர் பண்ணி முடித்த பிறகு தேரை எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். ஊருக்குள்ளே போயிட்டு இப்போ 8 மணிலேருந்து நைட்டு நாளைக்கு 3 மணி வரைக்கும் தேர்க்கூடியே சுற்றிட்டு வந்து நம்ம கொடி இறக்குவாங்க. அதுக்கப்புறம் மாஸ் வச்சுட்டு அப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு போய் தூங்கிடலாம். இது பாருங்க, எவ்வளோ அழகாக சீரியல் லைட்லாம் வந்து கோயில் ஃபுல்லாகவே இன்றைக்கி ரொம்ப வெளிச்சமாக இருந்தது. இந்த பகலில் பார்க்குறத விட நைட்டில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நாம் எப்படி தேரை போக போகிறோம் அப்படின்னு கூட போய் பார்க்கலாம். இதுதான் முன்னாடி, இந்த வழியாக தான் கோயிலுக்குள்ளே 4 பக்கமும் டோர்ஸ் இருக்கும். முன்னாடி அது என்ட்ரன்ஸு, இங்கே கூட போகலாம். Welcome, எல்லாரையும் welcome பண்ணுறேன். இது பாருங்கள், இது அந்த சைடு ஃபாதர் போட இந்த சைடு, அந்த சைடு ஒரு கதவு இருக்கும். மொத்தம் 4 கதவுகள் இருக்கும். ரொம்ப சூப்பராக வந்து கோயிலை டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சீரியல் லைட்லாம் போட்டு கிராண்டாக இருந்தது கோயில் வந்து. நான் எப்பயுமே சொன்னேன்ல, எங்கள் சர்ச் வந்து ரொம்ப பச்சை பசேன்னு நிறைய செடிகளோடு தான் இருக்கும். வெறும் சீரியல் லைட் இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. ஆனால் எங்கள் சர்ச்சில் எப்பயுமே வந்து ரொம்ப பச்சை பசேல்னு மரங்கள் சுற்றி இருக்கும். நல்லா காற்று அடிக்கும். நல்லா நல்லா கிராண்டாக பண்ணியிருந்தாங்க.
தேர் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் இருந்தது. அதுக்காக தான் வந்து நாங்கள் இங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். 3 திருவிழாவுக்கும் இதே மாதிரி சீரியல் லைட்ஸ் தான். ஆனால் இன்றைக்கி ரொம்ப கிராண்டாக இருக்குது. டிஸ்கோ லைட்ஸ்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இங்கே பார்க்கிங்க்கு இடம். எல்லாரும் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஃபாதர் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எல்லா தேருக்கும் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் தேர் எடுத்துக்கிட்டு நம்ம ஊருக்குள்ளே போயிட்டு ஜாலியாக போக வேண்டியதான். வாங்க நம்ம வந்து தேர்க்குடியே போகலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது எல்லாமே. சொல்லவே வார்த்தையிலே வரலன்னு சொல்லலாம். எல்லாரும் ஆவலோட ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் ஃபாதர் வந்து அந்த தண்ணி தெளிச்சுட்டு எல்லாருக்கும் இப்போ போக போகிறோம். தேர் கூட ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். அதை பாருங்க, பட்டாசுலாம் வெடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவுட்டரு எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே நிறைய பட்டாசு வெடிச்சாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. எல்லோரும் மெழுகுவர்த்தியெல்லாம் கொளுத்திட்டு எல்லோரும் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ மெழுகுவர்த்தியெல்லாம் கொளுத்திட்டு அணைச்சிட்டு அவ்வளோதான், தேர் கூடயே போக வேண்டியதுதான். நிறைய பேண்டெல்லாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் பேண்டெல்லாம் வந்திருந்தாங்க. கேரளா ட்ரம்ஸ் எல்லாமே. இந்த பாருங்க, பட்டாசுலாம் வெடிச்சிட்டு இப்போ பாருங்க தேர் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து கேட்டாண்ட கொஞ்ச நேரம் பட்டாசு வெடிப்பாங்க. அது பாருங்க, கேட்டாண்ட கொஞ்ச நேரம் பட்டாசு வெடிக்கிறாங்க. அந்த அண்ணன் புஸ்வானத்தை கையிலேயே பிடிச்சிட்டு நெருப்பு காட்டுறாரு எல்லா பட்டாசுக்கும். அவருக்கு சுடலையோ என்னவோ எல்லாத்தையும் அப்படியே பற்ற வச்சிட்டாரு புஸ்வானத்தை கையில் வச்சுக்கிட்டு. இந்த பட்டாசுலாம் எரிஞ்சு டபக் டபக் டபக்குன்னு சத்தெல்லாம் கொடுத்தது. சூப்பராக இருந்தது. இந்த புஸ்வானெல்லாம் வெடிக்க ஆரம்பித்தாங்க. ரொம்ப பெரிய பெரிய புஸ்வானெல்லாம் சூப்பராக இருந்தது. ஈபி எல்லாருக்கும் வந்துட்டாங்க. அங்கே கரண்ட்லாம் ஒயர்லாம் மாட்டக்கூடாதுன்ட்டு அவங்களாம் இழுத்து பிடிச்சிட்டு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க தேர் போகிறதுக்கு. இறுதி ஆண்டவர் தேர், மாதா தேர், அந்தோனியார் தேர், 3 பேரும் வந்து 3 தேரும் வந்து ஊருக்குள்ளே போகுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், 3 புஸ்வானமும் ஒன்றா வெடிக்கிறது. இப்போ தேர் கேட்டாண்டெல்லாம் பட்டாசு வெடிச்சிட்டாங்க. இப்போ தேர் கிளம்புது. தேர் வந்து ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நிறைய பூக்களால் பார்க்கவே தேர் வந்து அழகாக இருந்துச்சு. ரொம்ப சீரியல் லைட்டாலையும் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, பூக்களாலும் அவ்வளோ டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ பூக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்களே நினச்சி பாருங்கள் எவ்வளோ பூக்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா.
இப்போ வந்து எல்லா தேரும் கிளம்புது. இது வந்து என்ன தேர்னா, ஃபஸ்ட்டு கிளம்புறது அந்தோணியார் தேர். ஃபஸ்ட்டு கிளம்புறது அந்தோணியார் தேர்.
எப்பயுமே வந்து அந்தோனியார் தேர் கொஞ்சம் குட்டியாகவும், மாதா தேர் அதோட கொஞ்சம் ஹைட்டாகவும், அந்த இருதய ஆண்டவர் தேர் வந்து அதோட கொஞ்சம் பெருசாகவும் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து அந்தோனியார் தேர் போனோடனே அதுக்கு பின்னாடி வந்து பேண்ட் கொஞ்சம் வாசிச்சுட்டு போனாங்க. ரொம்ப ஒரு ஒரு தேருக்கும் ஒரு ஒரு பின்னாடி பேண்டெல்லாம் வாசித்தாங்க. இந்த தேருக்கு பின்னாடி இந்த பேண்ட் போயிட்டுருக்கு. அடுத்த தேருக்கு பின்னாடி கேரளா ட்ரம்ஸ் போக போகுதுன்னு நினைக்கிறேன். சத்தம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, இன்னொரு தேரும் கிளம்பிடுச்சு. அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. எல்லாரும் வந்து தேர் கூடயே போகிறோம். இவ்வளோ பேரும் வந்து தேர் கூட வந்து 8 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நைட்டு ஃபுல்லாகவே வந்து நாங்கள் நடைபாதையாக வந்து தேரில் கூட போவோம். நடைபாதையாக போய் இந்த ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு பக்கத்து ஊருக்கு ஃபுல்லாக போயிட்டு வந்து எல்லா வீட்டுக்கும் நிற்கும் தேர். எல்லோரும் வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் 3 மணிக்கு வந்து அந்த சர்ப்ரைஸ் நாம் சொன்னல, அந்த சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்தோனியார் தேரோட இந்த தேர் கொஞ்சம் பெருசாக இருக்குதுன்னு சொன்னல, இது வந்து மாதா தேர். ரொம்ப அழகாக பூக்களால் இந்த தேரையும் ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக இருக்கும் எல்லா தேரும். அடுத்த தேர் தான் வந்து நம்ம இறுதி ஆண்டவர் தேர். பாருங்கள், கேரளா ட்ரம்ஸு நான் சொன்ன மாதிரியே பின்னாடி கேரளா ட்ரம்ஸ் வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சத்தமாக சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் போவாங்க எப்பவுமே தேர் கூட. அந்த மாதிரி இந்த வாட்டியும் வெயிட் பண்ணிவிட்டு தேர் கூட போகிறோம். மோளம் அடிச்சுட்டு ஃபாதரும் கூடயே போனார். ஃபாதருக்கும் ஒரு வரவேற்றாங்க எல்லாரும் மாலைலாம் போட்டு. இப்போ அடுத்தது வந்து நம்மளோட திரு இருதய ஆண்டவர் தேர். திருதிய ஆண்டவர் தேரில் தான் ரொம்ப நிறைய பூக்களாலும் ரொம்ப ஹைட்டாகவும் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பார்த்தீங்களா திரு இருதய ஆண்டவர் தேர். எவ்வளோ அழகாக நிறைய பூக்களால் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ ஹைட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்க, இதுக்கு நிறைய பூக்களால் இருக்குது பாருங்கள். கலர் கலராக green colour, red colour, white colour, இந்த மாதிரி நிறைய பூக்கள்லாம் வச்சு சீரியல் லைட்லாம் வச்சு நம்ம திருதி ஆண்டவர் தேரும் கிளம்பிடுச்சு சர்ச்சை விட்டுட்டு. இப்போது நம்ம ஊருக்குள்ளே 3 தேரும் போயிடுச்சு. நான் அதுக்கு பின்னாடி நம்ம மக்கள் எல்லாரும் போகிறாங்க. ஒரு ஒரு தேருக்கு பின்னாடியும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் போகிறாங்க. இங்கே திருவிதி ஆண்டவர் பின்னாடி வந்து எல்லாரும் ப்ரேயர் பண்ணிட்டு வருவாங்க. நைட்டு ஃபுல்லாகவே வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க திருவிதி ஆண்டவர் தேர் பின்னாடி.
அது வந்து எல்லா எல்லா கோயிலேருந்தும் வந்து ஒரு ஒரு சுரூபங்களை எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. திருஇருதய ஆண்டவர் கோயிலேருந்து திருஇருதய ஆண்டவரும், அந்தோனியார் கோயிலேருந்து அந்தோனியார் நகர்லேருந்து அந்தோனியார் கோயிலில் அந்தோனியாரும் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் மாதா கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்து மாதா வைப்பாங்க. இந்த மாதிரி 3 சுரூபங்களும் எடுத்துகிட்டு வந்து வச்சு தேரை ரொம்ப அழகாக அலங்காரம்லாம் பண்ணி நாங்கள் ஊருக்குள்ளே போயிட்டுருக்கோம். எல்லோரும் நடைபாதையிலே வந்து ரொம்ப ஜாலியாக போவாங்க. அவங்களாம் தூங்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பேண்டு, கேரளா ட்ரம்ஸு அதெல்லாம் வச்சு எங்களை நல்லா.